அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது வாத்தும் கோழியும் தான் பற்றி பார்க்க போகிறோம். இங்கே ஒரு இடத்துல வந்து ஒரே இடத்துல வந்து வாத்தையும் கோழியும் ஒரே கூண்டில் வச்சு அடைச்சி வளர்த்துட்டு இருக்காங்க. பொதுவாக நம்மலாம் இது கோழி வந்து முட்டை வாத்தோட முட்டை வச்சு அடை பொரிக்கும். ஆனால் வாத்து முட்டை அடை பொரிக்காதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் பெருசாக அந்த கோழி கொஞ்சம் கோழி வந்து அந்த வாத்து குஞ்சுங்களை வந்து கொத்தி கொன்றும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சேர்த்துக்காதுன்னு சொல்லுவோம்ல. பெரிய கோழியும் வாத்தும் ஒன்றா இருக்காதுல்ல நம்ம பேசிக்குவோம். இந்த இடத்துல வந்து பாருங்கள், இந்த 6 வாத்தும் அந்த 4 சண்டை கோழி எல்லாமே பெரிய பெரிய கோழி. அந்த கோழியோட போய் அழகாக சேர்ந்துக்குது, ஒன்றா இற திங்குது, ஒன்றா விளாடுது. இந்த கூண்டலியில் தான் எல்லாமே ஒன்றா படுத்துக்கும். நிழலுக்கு நம்ம கிட்ட போனோம்னா அழகாக பிரிஞ்சு தனித்தனியாக போய் நிற்கும், அப்புறம் மறுபடியும் ஒன்றா சேர்ந்துக்கும். இங்கே பாருங்கள், நாங்கள் அதுக்காகவே விரட்டி காமிக்கிறோம் பாருங்கள். அந்த சண்டை கோழியோட அந்த 6 வாத்தும் ஒன்றா சேர்ந்துக்குதுங்க. சூப்பராக ஒன்று ஒன்று கொத்திக்க மாட்டேங்குது. அழகாக அந்த கோழியோட சேர்ந்துட்டு அது கோழி நிற்கிதா வாத்து நிற்கிதாங்கிறதே வித்தியாசம் தெரியாமல் அந்த அளவுக்கு மேய்ஞ்சிட்ருங்க. இந்த வாத்தோட செயல் பிடிச்சா நீங்கள் லைக் பண்ண.